தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்கள் தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமாக கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லேயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. ஒரு பக்கம் இலங்கை வெள்ளம் பார்த்து அந்த அனர்த்தத்தால நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் இந்த அர்ஜுனா இருக்கார்ல, Sri Lanka MP, சமீபத்தில் கூட தமிழ் சார்ந்து தமிழர்கள் சார்ந்து பயங்கரமாக பார்லிமெண்ட்ல பேசி பெரிய விஷயமாச்சு பாருங்க. அவர் செத்தே போயிட்டாருன்னு எந்த படுபாவையும் பொருளை கிளப்பி விட்டான். கடைசியில் என்ன தெரியுமா இருக்கு, இப்போ அவரே வந்து ஏன்பா நான் சாவலன்னு சொல்லியிருக்காருங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
நான் என்ன சாயலை, உயிரோட தான் இருக்கேன். நான் அதை செத்துட்டேன்னு சொல்லி வீடியோக்கள் போட வேண்டாம்.
இலங்கை அங்கே பாதிக்கப்படாத பகுதின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒன்றும் கூட கண்ணில் தெரியாது. ஒட்டு மொத்தமாக என்டையர் Sri Lanka வும் இந்த வெள்ளத்தோட பிடியிலையோ நிலச்சரிவு பிடியிலையோ சிக்கிட்டு தான் இருக்கு. இது பார்த்தா மழை வேற தொடரும்னு சொல்லியிருக்காங்களா, என்ன ஆகப்போகுது தெரியல. இதுதாங்க இப்போதைக்கு இலங்கையில வெள்ளத்துக்கு முன்னாடி இருந்த பகுதிகள், வெள்ளத்துக்கு பிந்தைய பகுதிகள் எடுத்துக்கிட்டா இப்படிதான் கிடைக்கும் உங்களுக்கு காட்சி பார்க்கறதுக்கு. இதுக்கு முன்னாடி ஃபுல்லாக அந்த மரங்கள் செறிவு அதிகமாக இருக்கும், பச்சை கலரில் காணப்படும். நீங்கள் சாட்டர்டே இமேஜாக எடுத்து பார்த்தா கூட. ஆனால் இப்போ பார்த்தா இப்படிதாங்க காணப்படும். இந்த நீரோட்டம் இருக்குல்ல, அது மேலே ஏறி இருக்கும். நீர் ஓட்டுற அந்த அகலம் இருக்கு பார்த்தீங்களா, இப்போ ரெண்டு பக்கமும் கரை இருக்குன்னா இவ்வளோதான் இருந்திருக்கும். இந்த வெள்ளம் பெருக்கடிக்கிற நேரத்தில் அந்த கரை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகும் பாருங்க, மேலேயும் எழும்பும். இந்த விஷயத்தை அங்கே பார்க்க முடியுது. இதுக்கு முன்னாடி நீங்கள் பச்சை பசேல்னு பார்த்த இடம் இருக்குல்ல, அதெல்லாம் இப்போ இருண்டு போன மாதிரி தெரியுது. ஏன்னா மரங்கள் அளவுக்கு தண்ணி எழும்புச்சுன்னா என்னங்க ஆகுறது? இப்போ அந்த நிலமை தான் இலங்கையில் பல பகுதிகளையும். இதை வச்சா நீங்கள் புரிஞ்சுக்கலாம் என்டையர் Sri Lanka எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்குன்னு. இந்த ஆப்பிளோட CEO இருக்கார்ல, டிம் குக்கு, நல்ல மனசு பண்ணி ஒரு விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காப்புல. Sri Lanka மட்டும் இல்லைங்க, ஏசியாவில் பல நாடுகள் இந்த இயற்கை பேரிடர்களால் பாதிக்கப்பட்டுட்டு இருக்குல்ல, நாங்கள் உங்கள் கூட நிற்கிறோம் அப்படின்னு வெறும் வார்த்தையாக சொல்லாமல் இந்த ரிலீஃப் சார்ந்து என்னென்ன விஷயங்கள் பண்ணணுமோ அதை நாங்கள் களத்தில் இறங்கி பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. பெரிய மனசு மக்களே, இப்போ நம்ம ஸ்டீவ் ஜாப்ஸை நினச்சி சந்தோஷப்படலாம். ஓகே, அந்த மனுஷன் போட்ட விதை இது வரைக்கும் நல்லது பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வரைக்கும் இந்தியா Sri Lanka சார்ந்து டொனேட் பண்ணியிருக்க இந்த ரிலீஃப் மெட்டீரியல்ஸ் இருக்குல்ல, அதோட எடை எவ்வளோ தெரியுமா? 53 டன்ஸை தாண்டிடுச்சு. வேற எந்த நாடு பண்ண முடியும் Sri Lanka வுக்கு ஒன்றுனா இந்த அளவுக்கு வந்து அவங்களுக்காக உதவி பண்ணுறதுக்கு? இந்தியா தொடர்ந்து அதை பண்ணிக்கிட்டு இருக்கு.
இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் நேவி இவங்களும் சில நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காங்கன்னு அதையும் இங்கே ஷேர் பண்ணிடுறேன். இந்த Z9CE helicopter இருக்குல்ல, இதில் பயணித்தபடியே இந்த வெள்ள அனர்த்தத்தில் சிக்கியிருப்பாங்களே மக்கள் ஸ்ரீலங்காவில், அவங்கள மீட்கிறது, அவங்களுக்கு தேவையான இந்த ரிலீஃப் மெட்டீரியல்ஸ் இருக்குது பாருங்க, அதை கொடுக்கறது, எய்டு பொருட்களை கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க உயிரை பணயம் வச்சு.
අපි ඔය හරියනේ. ඕන් ඔක්කොටම යන්න කිව්වා. යන්න කිව්වට ආවේ නෑනේ.
TVK இதில் என்ன ப்ரோ TVKக்கு வேலை இந்த கான்டென்ட்லன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வீடியோ பார்த்த மக்களே அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம்னு நினச்சேன். ஏன்னா நல்ல விஷயத்தை யார் பண்ணாலும் பேசலாமே, அதை பாராட்டலாமே. TVK Qatar ஓகேவா, அங்கேருந்து இந்த இலங்கை மக்கள் இருக்காங்க, இப்போ துயர்பட்டு இருக்காங்க, அவங்களோட நலன் சார்ந்து அவங்களுக்கு நம்மளும் உதவி செய்யணும், இந்த உதவி படலத்தில் நம்மளோட பங்களிப்பு இருக்கணும்னு சொல்லிட்டு தேடி தேடி நிறைய பொருட்களை எடுத்து அந்த மக்களுக்கு அனுப்புற வேலையில் ஈடுபட்டிருக்காங்களாம்.
அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது முக்கியமான விஷயம், அர்ச்சனா எம்பி அவர்கள். இவர் பார்லிமெண்ட்ல அந்த அளவுக்கு ஆவேசமாக பேசி பார்த்துருப்போம், உணர்ச்சி பொங்க பேசுவாப்புல. அவர் பேச்சில் உண்மை இருக்குன்னு ஒரு தரப்பு சொல்லுவாங்க, இல்லை ப்ரோ இவரே பின்னாடி கொஞ்சம் விசாரிச்சு பார்த்தீங்கன்னா அந்த மஹிந்த தரப்புன்ற மாதிரிலாம் இன்னொரு பக்கம் சொல்லுவாங்க. ஸோ ரெண்டு தரப்பாக மக்களுக்கு ஒரு கண்ணோட்டம் இருக்கிறதுனால நீங்கள் எந்த ஸ்டாண்டர்டுன்னு உங்ககிட்ட விட்டுற மக்கள், நான் ஒரு ஸ்டாண்டர்ட் எடுக்கல. இவர் இறந்துட்டாரு, இதுக்கப்புறம் இவரை நம்ம பார்க்க முடியாது, வீர வணக்கம் செலுத்துவோம் அது இதுன்னு பல பேரும் போஸ்ட் போடுறது என்ன, வீடியோ போடுறது என்ன, என்னென்னமோ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வீடியோ பார்த்து பல பேர் அந்த சின்ன சின்ன பசங்க இன்ஃப்ளூயன்சஸாக இருப்பாங்களே, அவங்க அதை உண்மை நம்பி அதை சோர்ஸாக எடுத்துக்கிட்டு அவங்க நியூஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி அந்த தகவல் கொஞ்சம் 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 கொஞ்சமாக பரவ ஆரம்பிச்சிருச்சு. இந்த அர்ச்சனா ராமநாதனோட ஃபாலோவர்ஸ் இருக்கான பல பேரும் அவங்க மனசு வெதும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ இப்படி ஆயிடுச்சு நல்ல மனுஷனுக்கு அப்படின்ட்டு. சரி எப்படிப்பா இப்படி ஆச்சுன்னு கேட்டா, ஒன்றும் இல்லைங்க வெள்ளம் வந்துச்சுல அதில் அடிச்சுட்டு போயிட்டார் அப்படின்ட்டாங்க. இந்த பைபிள் அந்த ஸ்பாட்டில் இருந்திருக்காது, ஆனால் ஒரு கதையை போகிற போல போட்டு விட்டு போயிடுச்சு. அவரோட கார் ஏதோ நின்றுச்சாங்க நடுவில், அது ஒன்று வெள்ள தண்ணியில் சிக்கி அதை அடிச்சுட்டு போச்சு, காரில் இவரும் போயிட்டாருன்னு ஒரு ஃபுட்டேஜில் எடுத்து காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்து பல பேர் நம்பிட்டாங்க. ஆஹா ஆதாரப்பூர்வமாக சொல்கிறாங்க, அப்போ உண்மையாக தான் இருக்கும் அப்படின்ட்டு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியில் என்ன தெரியுமா ட்விஸ்ட்டு, அவரே பேசிட்டாருங்க வீடியோவில். இப்போ வெளியிட்டிருக்க வீடியோ அவர் வெளியிட்டிருக்க வீடியோ தான். கடந்த 1ஆம் தேதி வாக்கில் இந்த வீடியோ அவர் ஷூட் பண்ணியிருக்காரு அர்ஜுனா அவர்கள். அதில் தன்னோட குவார்டர்ஸை ஃபுல்லாக ஃப்ளட்டு நீர் சூழ்ந்திருக்குல்ல, இதை ஃபுல்லாக காட்சிப்படுத்தினார். காட்சிப்படுத்தின கையோடு நான் செத்து போட்டேன்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் கிடையாது, இப்போ வதந்தி பரப்புறாங்கன்னு தான் சாகலன்ற விஷயத்த தன்னையே ஸ்க்ரீனில் தோன்றி பேசுகிற அளவு வச்சிருக்காங்க பார்த்தீங்களா. இதுதான் வதந்திக்கான பவர். சீக்கிரமாக பெரிய ரைட்டையும் பெரிய பிரச்சனையும் மனசுக்குள்ளே ஏற்படுத்தி விட்டுரும். இதை தான் பல பேர் ட்ரை பண்ணியிருக்காங்க பண்ணான்னு. நல்ல வேளை அந்த மனுஷன் வீடியோ வெளியிட்டு இந்த எல்லா வதந்திகளுக்கும் முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. வதந்தி பரப்பி பழச்சிக்கிட்டு இருக்காங்க சில பேர் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அர்ஜுனா இருந்தாலும் கோவப்படுவார் தெரியும், இந்த முறை கொஞ்சம் அதிகமாக கோவப்பட்டிருக்காரு. ஆனால் அதை பெருசாக பார்லிமெண்ட்ல காட்டுற மாதிரி காட்டல, சிரிச்சுக்கிட்டே காமிச்சிட்டு போயிட்டார்.
நான் பாதுகாப்பாக இருக்கிறேன். அதோட எங்களோட இனத்துக்குரிய கடமைகளில் கணக்கு மிச்சம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு பெரிய ஒரு இப்படி ஒரு பிடி இப்படி ஒரு பிடி கைத்தில் இந்த காய் வளக்கிட்டு இந்த கை இப்படி உழவும் போயிட்டுது. ஆனால் திருப்பி பிடிச்சி எழுப்பி வந்தேன். கௌசல்யா தண்ணியோட போயிருக்கும். கௌசல்யா ரெண்டு ஆமிக்காரர் தூக்கி கொண்டு போய் ரீகவரி வெஹிக்கிளில் போட்டுட்டாங்க. நான் என்ன சாயலை உயிரோட தான் இருக்கேன். நான் அதை செத்துட்டேன்னு சொல்லி வீடியோக்கள் போட வேண்டாம்.
சரியான கவலையாக இருக்குது அந்த வீடியோக்குள்ளே பார்க்கல. டாக்டருக்கு என்ன நடந்தது, டாக்டருக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லி போட்டு போட்டு உழைச்சி கொண்டிருக்காங்க. நான் எனக்கு ஒன்றுமே நடக்கலடா, நான் சத்திரமா பத்திரமா இருக்கிறேன். கணக்க இழப்புகள். ஆனால் இந்த இழப்புகள் வந்து எனக்கு புதுசு இல்லை. அதே மாதிரி எங்களுடைய சமூகத்துக்கும் இது புதுசு இல்லை, எங்களுடைய இனத்துக்கும் இது புதுசு இல்லை. ஆகவே இந்த இழப்புகள்லேருந்து வெளியால் வாரது எங்களுக்கு பெரிய கஷ்டம் இல்லை. ஆனால் மனசை திடமாக வச்சிருப்போம். யாரை எவரை இழந்தாலும் ஒரு படி. நான் உங்களுக்கு கொண்டு சொல்கிறேன், ஒரு கிரிப் தண்ணி ஃபுல்லாக அடிச்சு கொண்டு முழுக்க போயிட்டு ஒரு கிரிப், இந்த கிரிப் பிடிக்கிறேன். நின்ற நாள் வலிக்கு அப்படி தண்ணிக்குள்ள விழுந்து ஃபுல்லாக இழுத்துட்டுது. இந்த கையை எடுபட்டுட்டு இந்த கையில் மட்டும் தான் பிடிச்சு கொண்டிருக்கேன். அது இப்படி திரும்பிட்டு கயிறு கொஞ்சம் கொஞ்சம் விலத்தி கொண்டு போகுது. ஒரு அந்த கடைசி கிரிப்பையும் விட்டுருந்தா இன்றைக்கு நீங்கள் காணாத பட்டியலில் சேர்த்திருப்பீங்க, அல்லது மல்வத்தோயாவில் எடுத்திருப்பீங்க. நம்மளோட வீட்டு சுச்சுவேஷன் இப்படி தான் இருக்குது. இது வெளியில் வாசல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது முன்பக்கம் ஒரு ஃப்ளோர் ஃபுல்லாக தண்ணி போயிட்டுது ஃபுல்லாக. ஒரு பெரிய கதை சொல்ல இருக்கிறது. ஸோ அந்த கதைகளுக்கு இடையில கௌசல்யா நரேந்திரன் ஃபேஸ்புக்கில் ஒரு டெமோ ஒன்று உங்களுக்கு போட்டிருப்பான்னு நினைக்கிறேன். அதை பார்த்துட்டு கனவேர் கன யூடியூப்காரர் டாக்டர் செத்துட்டார், டாக்டர் இல்லை, டாக்டர் திருப்பி காணா போயிட்டார், தண்ணிக்கு இல்லை என்றால் ஆளுக்கு வீடியோ போட்டு உழைச்சி கொண்டிருக்கிறாங்க. இல்லை இந்த ஃபோனில் 30-40 தான் சார்ஜ் இருக்குது. பவர் கட், கீழே இறங்கி போகலாது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆளை ஃபுல்லாக தாக்குற அளவுக்கு ஆழம் நிற்குது தண்ணி கிட்டத்தட்ட. அங்கே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த அவடத்தில் அந்த கேட் எங்கன்னா இந்த வீடு இப்போ நான் இப்போ நிற்கிற வீடு வந்து உயரம், உயரத்துலையும் இவன் மதிலுக்கு மேலே நிற்கிது, நல்ல உயரம். இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் நேற்று ஒரு பாம்புண்டு வந்தது, பெரிய பாம்புண்டு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஏரியா வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 அடிக்கு ஆழம் நிற்கிது தண்ணி. கீழே தண்ணி இப்போ இது நல்ல உயரமான மதில், 6 அடி 6.5 அடி மதில். அது நம்ம பார்த்தீங்கன்னா கீழே ரோட்டுக்கு இறங்கினா அவடத்துக்கு இறங்கினா ஃபுல்லாக தாழ வேண்டி இருக்கும். எனக்கு நீந்த தெரியும், பிரச்சனை இல்லை. ஆனால் நான் நிற்கிற வீட்டில், நான் நிற்கிறது மேல் மாடி வீடு, உங்களுக்கு தெரியும் தானே. மேல் மாடி வீடு, கீழ் மாடியில் வந்து சிங்கள ஃபேமிலி ஒரு ஆள் இருக்கணும், வயசான ஆன்ட்டி மங்களும் இருக்கணும். ஸோ இது ஒரு பெரிய கதை. என்னோட இந்த வீட்டுக்கு வந்து மாட்டினான்னு பெரிய கதை. இங்கே தான் நான் என்னுடைய சாமான்கள் எல்லாம் இருக்கிறது. அதில் பாருங்க, போட் ஒன்று போய் கொண்டிருக்கு, அதில் போட் ஒன்று போய் கொண்டிருக்கு, போட் போட்டு கொண்டு அது பயங்கர. இப்போ இந்த ஏரியா ஃபுல்லாக வெள்ளம். இங்கே நான் வரைக்கும் முழங்கால் அளவு தண்ணி தான் இருந்தது. எப்போ எப்படி வந்து நான் டீட்டெயில் எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னம் நான் நிற்கிற இடத்த ஒருக்க சுற்றி பாருங்கோ. இதுதான் வீட்டு நிலைமை. ஃப்ரிட்ஜ் போயிட்டுது, கீழே தண்ணி முழுக்க மேல் மாடிக்கு வர்றது ஸ்டெப்ஸ் முழுக்க தண்ணி. இதுக்குள்ளால வெளியெல்லாம் போயில்லாது, கழுத்தளவுக்கு கிட்ட தண்ணி நிற்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஃப்ரிட்ஜில் இருந்து ட்ரெட்மில் முழுக்க தண்ணிக்குள்ள, சாமான் முழுக்க தண்ணிக்குள்ள. இந்த காட்டத்தில் முடிஞ்ச வரைக்கும் சாமானை தூக்கி நான் மேலே அப்படி இருக்கத்தக்கனே எல்லாம் போயிட்டுது. It's okay, everything is gone.
இப்போ கிட்டத்தட்ட இவ்விடத்துல ஒரு 3-4 அடி தண்ணி நிற்கிது. இடத்துல 4 அடிக்கு மேலே தண்ணி நிற்கிது வீட்டுக்குள்ளே. ஸோ போகக்கூடிய எல்லாமே இல்லை, வெளியால் என்னால் நீந்தி போகலாம், ஆனால் மெட்டாக்களால் வெளியால் வர இயலாது.
மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாம எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். இலங்கைக்கான உதவி இருக்குல்ல, இது போதுன்னு பல பேர் நினைப்பீங்க. போதாது. சென்னை ஃப்ளட்டை நம்ம பார்த்தோம்ல, அந்த வழி இன்னும் நம்ம மனசுல இருக்கு. இதை விட பல மடங்கு வழி தான் இப்போ இலங்கை மக்களுக்கு இருக்கு. இப்போ நிறைய நாடுகள் உதவுறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. இந்த வீடியோ முதல் வாட்டி நம்ம போனோம் பார்த்தீங்கன்னா, அதுலேருந்து இப்போ வரைக்கும் கேட்டுட்டு இருக்கிறது உதவிகள் பத்தாது, ஸ்ரீலங்காக்கு இன்னும் உலக நாடுகள் நிறைய உதவிகள் பண்ணணும்னு. ஸோ இது வரைக்கும் பாதி நாடுகள் வரைக்கும் வந்து பண்றீங்க, இது பத்தாது, இன்னும் நிறைய நாடுகள் வாங்க. ஏன்னா இதுக்காக தான் இவ்வளோ காட்சிகளை ஒரு ஒரு முறை உங்களுக்கு சிரத்தை எடுத்து காமிச்சிக்கிட்டு இருக்கோம். இலங்கை மக்கள்னு பாத்திர வேணாம் மக்களே, நாளைக்கு நமக்கும் இந்த பிரச்சனை ஏற்படும். நாம ஒருத்தவங்க கஷ்டத்தில் இருக்க மாதிரி நின்னா மட்டும்தான் நாளைக்கு அவங்களும் நிற்பாங்க. இந்த விஷயத்தை மனசுல வச்சுக்கோங்க. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.